வணக்கம் நண்பர்களே, நான் ஈஸ்வரன் பேசுகிறேன். இப்போ மோசடி பண்ணுறவங்க வந்து புது புது வழிமுறைகள்லாம் கண்டுபிடிக்கிறாங்க. ரொம்ப இன்னோவேட்டிவாக இருக்காங்க மோசடி பண்ணுறதுலையே. சிங்கப்பூரில் சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு புது விதமான மோசடி வந்து நடந்துகிட்ருக்கு. அதுக்கு பேர் வந்து பல்க் பர்ச்சேஸ் ஸ்கேம் அப்படின்னு பேர். பல்க் பர்ச்சேஸ் ஸ்கேம். அதாவது இதில் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க வந்து ஒரு இது வந்து டார்கெட்டட் அட் ஸ்மால் பிஸ்னஸ்மேன். அதாவது ஒரு ஹாக்கர் சென்டர் வச்சுருக்காரு, ஒரு ஃபுட் கோர்ட் வச்சுருக்காரு, இல்லை ஒரு பூக்கடை வச்சுருக்காரு, இல்லை ஒரு பேக்கரி வச்சுருக்காரு. அந்த மாதிரி சோல் ப்ரொப்ரைட்டரி அந்த மாதிரி இருக்கிற ஸ்மால் லெவல் பிஸ்னஸ்மேனை டார்கெட் பண்ணி இவங்க பண்ணுறாங்க. ஸோ இவங்க என்ன பண்ணுவாங்கனாக்க, திடீர்னு ஒரு ரெஸ்டாரண்ட் ஃபுட் கோர்ட் இருக்குதுன்னு வச்சுங்களேன், அந்த ஓனருக்கு ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க, நாங்கள் வந்து சிங்கப்பூர் ஆர்ம்டு ஃபோர்ஸஸ்லேருந்து பேசுகிறோம், அதாவது SAF, அதாவது ஆர்மி, அதுலேருந்து நாங்கள் பேசுகிறோம், இந்த பெடோக் கேம்ப்லேருந்து பேசுகிறோம். எங்களுக்கு வந்து இன்னொரு 5 டேஸ் 6 டேஸில் வந்து ஒரு 150 சிக்கன் பிரியாணி பார்சல் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டர் வைப்பாங்க. ஸோ அந்த கடைக்காரருக்கு ரொம்ப சந்தோஷமாயிடும், ஆஹா பெரிய ஆர்டர் கிடைக்கிது நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ரொம்ப சந்தோஷமாயிடும். அதுவும் வந்து கவர்மெண்ட்லேருந்து வருது அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டுருவார். அதுக்கப்புறம் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, அந்த நாள் வர்றச்சே, அதாவது ஒரு டெலிவரிக்கு ஒரு 5 டேஸ் 6 டேஸ் கொடுக்குறாரு வைங்களேன், அந்த டயத்துக்கு பார்த்தீங்கன்னா இவர் எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருப்பார். 150 சிக்கன் பிரியாணி பார்சல் பண்ணி வச்சுருப்பார் ரெடியாக. ஆனால் அந்த டயத்துக்கு யாருமே போக மாட்டாங்க. இந்த ஃபோன் பண்ண ஆள் யாருமே போக மாட்டாங்க. அவர் திருப்பி ஃபோன் பண்ணால் ரெஸ்பான்ஸே இருக்காது, ஆன்சரே பண்ண மாட்டாங்க. ஸோ அவருக்கு வந்து அது அப்படியே மொத்தமாக வேஸ்ட் ஆகிடும். ஸோ இந்த மாதிரி ஒரு பேக்கரியை சீட் பண்ணியிருக்காங்க, அந்த மாதிரி ஒரு ஃப்ளோரிஸ்ட்டு சீட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் வந்து 3 பேரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க போலீஸ். அதில் வந்து ஒருவர் வந்து பெண்மணி, அதாவது ஸ்டூடெண்ட் பாஸில் இருக்காங்க, ஸ்ரீலங்காலேருந்து வந்தவங்க, ஒரு சிங்கள பெண்மணி, 22 வயசு. அவங்கள வந்து கைது பண்ணி இப்போ ரிமாண்டில் வச்சுருக்காங்க. அது தவிர இன்னொரு 16 வயது பையன், அப்புறம் ஒரு 31 வயசு நபர், இவங்க 3 பேரையும் வந்து இப்போதைக்கு அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இந்த லேடியை மாத்திரம் சார்ஜ் பண்ணியிருக்காங்க கோர்ட்டில். சரி, நமக்கு வந்து இதில் ஒரு சந்தேகம் வந்தது, என்ன இது பார்த்தா ப்ராங்க் மாதிரி தானே தெரியுது. இதில் வந்து கிட்டத்தட்ட $32,000 வந்து லாஸ் ஆயிடுச்சாம் இந்த சிறு வியாபாரிகளுக்கு. ஸோ நமக்கு டவுட் வந்து, இதெல்லாம் என்ன ஆர்டர் கொடுக்குறாங்க, போய் கலெக்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க, அது வந்து அந்த ஃபுட்டு வேஸ்ட் ஆகிடும், ஃபுட்டோ what ever it is, அது வேஸ்ட் ஆகிடும் அவங்களுக்கு. இதில் என்ன ஸ்கேம் இருக்குது, எப்படி பணம் ஏமாத்துறாங்கன்னு நம்ம யோசித்தோம். அதுக்கப்புறம் பார்த்தா உள்ளே விசாரித்து பார்த்தாக்க அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அதாவது இப்போ வந்து ஒரு ஃப்ளவர் ஆர்டர் பண்ணுறாங்க, புக்கே ஆர்டர் பண்ணுறாங்கன்னு வச்சுங்களேன், 150 புக்கே வேணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அந்த ஃப்ளவர் ஷாப்காரர் வந்து என்ன பண்ணுவார், அவர் அந்த அந்த 5 டேஸ் கழித்து வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருப்பார் ரெடியாக, சரி இவங்க வந்து எடுத்துப்பாங்கன்னு. ஸோ இவங்க என்ன பண்ணுவாங்க, ஸ்கேம் பண்ணுறவங்க ஒரு நாள் முன்னால் வந்து ஃபோன் பண்ணுவாங்க. ஃபோன் பண்ணி ஏதாவது ஒரு அடிஷ்னல் ஐட்டம் கேட்பாங்க. அடிஷ்னல் ஐட்டம் ஃபார் எக்ஸாம்பிள் இந்த ஃப்ளவர் ஷாப்பு கேட்டிருக்காங்க, அதை வந்து ஒரு மேட்ரஸோடு வேணும் எங்களுக்கு, இந்த 150 ஃப்ளவர் இதையும் வந்து மேட்ரஸ் வச்சு கொடுக்கணும் அப்படின்ட்டாங்க. ஸோ நார்மலாக மேட்ரஸ் வந்து நம்ம படுத்து தூங்குறதுக்கு தான். ஸோ இதுக்கு வந்து சின்ன சைஸில் மேட்ரஸ்லாம் கிடைக்காது இதுக்கு. அதனால் அந்த கடைக்காரர் யோசிப்பார், எங்கே போகிறது மேட்ரஸ்க்கு நம்ம, அதுவும் இந்த புக்கையில் வைக்கிறதுக்கு மேட்ரஸ் எங்கே போகிறதுன்னு யோசிப்பார். அப்போ அந்த ஆளே என்ன சொல்லுவான், நீங்கள் வந்து வாங்கலாம், இது இந்த ஆன்லைனில் இப்போ இந்த இந்த கடையில் கிடைக்கிது, இது இங்கே நீங்கள் வந்து ஒரு நம்பரை கொடுப்பாரு, இந்த கடைன்னு சொல்லி சொல்லுவார். அவங்களுக்கு நீங்கள் ஃபோன் பண்ணிங்கன்னா அவங்க சப்ளை பண்ணிடுவாங்க. ஸோ நீங்கள் இம்மிடியட்டாக ஃபோன் பண்ணி அதை வாங்கி வச்சுருங்க, அப்போ தான் நாங்கள் வந்து நாளைக்கு அந்த ஃப்ளவர்ஸை கலெக்ட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் டைமே இல்லாமல் பண்ணிவிடுவாங்க அவங்களுக்கு. ஸோ இந்த ஆள் வந்து என்ன பண்ணுவார், அந்த குறிப்பிட்ட நம்பருக்கு ஃபோன் பண்ணுவார். பண்ண உடனே அவங்க என்ன சொல்லுவாங்க, சரி எங்களால் கொடுக்க முடியும், 150 தானே வேணும் உங்களுக்கு இந்த மேட்ரஸ்ஸு, நாங்கள் வந்து அந்த சைஸுக்கு தரோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுவாங்க. நீங்கள் வந்து பேமெண்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு பேங்க் அக்கௌண்ட்டு நம்பரும் கொடுப்பாங்க. ஸோ இவரும் அந்த பேமெண்ட் பண்ணிவிடுவார். பண்ணின உடனே அதுக்கப்புறம் அடுத்த நாள் வந்து அந்த ஒரிஜினலாக ஆர்டர் கொடுத்தார் இல்லையா, அவர் வந்து வரவே மாட்டார். ஸோ இவர் கால் பண்ணால் ரெஸ்பான்ஸ் இருக்காது. ஸோ அந்த சப்ளையரும் சரி, அந்த கஸ்டமர் ஆர்டர் பண்ணார், ரெண்டு பேருமே ஃபேக்கு, ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் தெரிஞ்சவங்க. ஸோ ஜாயிண்ட்டாக ஏமாற்றிருக்காங்க. இந்த மாதிரியே தான் பேக்கரியை ஏமாற்றிருக்காங்க, அப்புறம் வந்து இந்த ஃபுட்டு ரெஸ்டாரண்ட்டை ஏமாற்றிருக்காங்க, இந்த மாதிரி ஒரு ஃப்ளோரிஸ்ட்டை ஏமாற்றிருக்காங்க. ஸோ அதாவது அவங்களால சப்ளை பண்ண முடியாத ஐட்டமை கேட்டுற வேண்டியது லாஸ்ட் மினிட்ல. அவர் பார்ப்பார், ஐயோ நம்ம 150 பிரியாணி ஆர்டர் வந்துச்சு, அது கூட ஏதோ கேட்குறாரு, அது இல்லைன்னா நமக்கு இந்த 150 ஆர்டரும் வராது அப்படின்னு சொல்லிட்டு அவர் பயந்து போய் அந்த கூடுதல் ஐட்டத்தை வந்து வாங்குறதுக்கு முயற்சி பண்ணுவார். அதுக்கான பணத்தையும் அனுப்பிச்சிடுவார். ஸோ அந்த பணம் வேஸ்ட் அவருக்கு. ஸோ இந்த மாதிரியே தான் நடந்திருக்கு. இதில் வந்து ஒரு 7 கேஸ் வரைக்கும் ஆயிரம், 6ஓ 7ஓ கேஸ் ஆயிருக்கு இந்த மாதிரி. அதில் வந்து கவர்மெண்ட்டில் வந்து ரெய்ட் பண்ணியிருக்காங்க. இவங்களுக்கு வந்து தெரிஞ்சு போச்சு. அதாவது சிங்கப்பூர் ஆர்ம்டு ஃபோர்ஸஸ்னால் அந்த பேரை சொல்லி ஏமாத்துறான்னா அவன் எவ்வளோ பெரிய ஆளாக இருக்கணும் பாருங்க. அவன் கவர்மெண்ட்டோடைய மிலிட்ரியிலேருந்து நாங்கள் கால் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கேம் பண்ணுறான்னா அவன் பெரிய ஆளாக இருக்கணும் அவன். அதனால் அவனை அப்புறம் வந்து இதே மாதிரி இந்த மினிஸ்ட்ரி ஆஃப் எஜுகேஷன் சொல்லுவாங்க, ஸ்கூல்ஸுக்கு வந்து எங்களுக்கு ஃபுட்டு வேணும், 150 பேக்கெட் வேணும் அப்படி இப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அதே மாதிரி அந்த ஏதாவது ஒரு சோஷியல் மினிஸ்ட்ரி அதுலேருந்து வந்து ப்ரெட்டு வேணும் எங்களுக்கு அப்படின்னு சொல்லி ஆர்டர் பண்ணுவாங்க. ஸோ இதில் வந்து போலீஸ்க்கு தகவல் வந்ததில் அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, 3 இடத்துல வந்து ரெய்டு பண்ணியிருக்காங்க. ஒன்று வந்து அந்த இந்த ரோடு மிடில் ரோடுன்னு ஒன்று இருக்குது. அதான் சிங்கப்பூர் பூல்ஸோட ஹெட் குவார்ட்டர்ஸ் இருக்குது. அந்த மிடில் ரோடு அங்கே வந்து ஒரு இடத்துல ஃபோன் இது பண்ணி ரெய்ட் பண்ணியிருக்காங்க. அங்கே வந்து மோஸ்ட்லி எல்லாமே கமர்ஷியல் பில்டிங்ஸ் தான். ஆனால் சில சில தங்குற இடம் இருக்குது, ஹோட்டல்ஸ் மாதிரி தங்குற இடம் இருக்குது, ரூம்ஸ் இருக்குது அங்கே. ஸோ அங்கே ஃபாரினர்ஸ் தான் வந்து தங்குவாங்க. ஸோ அந்த ஃபாரினர்ஸ் யாராவது மாட்டிருக்கலாம். அதுக்கப்புறம் வந்து உட்லண்ட்ஸில் ஸ்ட்ரீட் 81இல் ரெய்ட் பண்ணியிருக்காங்க. அங்கேயும் சில பேர் தங்கி இந்த ஸ்கேம் பண்ணியிருக்காங்க. அங்கேயும் கொஞ்சம் பேரை பிடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் மூணாவது வந்து கண்டோன்மெண்ட் ரோடுன்னு இருக்குது. கண்டோன்மெண்ட் ரோட்டில் தான் அந்த போலீஸ் ஹெட் குவார்ட்டர்ஸே இருக்குது. ஸோ அங்கே இருக்கிற ஏதோ ஒரு ரெசிடென்ஷியல் ஏரியாவில் யாரோ ஸ்கேம் பண்ணவங்க. ஸோ அங்கேயும் அரெஸ்ட் பண்ணி கைது பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த இலங்கை பெண் இருக்காங்களே, இந்த சிங்கள பெண்மணி, அவங்க பேர் பார்த்தீங்கன்னா ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். நிறையா லெட்டர்ஸ் வரும், கிட்டத்தட்ட 50 கேரக்டர்ஸ் வரும். அவங்க பேர் வந்து ராஜாடி ராஜசிங்கே மனமேந்திர பட்டாபாடி லிகே விஸ்வ மாதவி. ஸோ மாதவின்னு ஒண்டி சொல்லலாம், ஏன்னா அதுதான் லாஸ்ட் நேமு. ஸோ 50 கேரக்டர்ஸ் வருது இதில். அவங்க வந்து ஸ்டூடெண்ட் பாஸில் இருக்காங்களாம் சிங்கப்பூரில். பாவம், அவங்க பண்ண தப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்த மாதிரி ஸ்கேம் பண்ணுறாங்க இல்லையா, அவங்க வந்து ஆர்டர் கொடுத்துட்டு நீங்கள் எனக்கு இந்த கூடுதல் ஐட்டம் வேணும், அதை நீங்கள் இங்கே வாங்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க, நம்பர் கொடுப்பாங்க. ஸோ அந்த ஆள் ஃபோன் பண்ணி கேட்பார், இந்த மாதிரி பர்டிகுலர் ஐட்டம் கிடைக்குமா மேட்ரஸ் அப்படின்னு. உடனே அவங்க வந்து தரோன்னு சொல்லிட்டு பணத்தை மாற்றுங்கன்னு சொல்லிட்டு அக்கௌண்ட் நம்பர் ஒன்று கொடுப்பாரு. டிபிஎஸ்ஸோ ஏதோ ஒரு அக்கௌண்ட் நம்பர் கொடுக்கும். அந்த அக்கௌண்ட் நம்பர் வந்து இந்த மாதிரி ஆட்களுடைய அக்கௌண்ட் நம்பர். இந்த ஸ்ரீலங்கன் கேர்ள் இருக்காங்க இல்லையா ஸ்டூடெண்ட் பாஸில், அவங்க வந்து தன்னுடைய அக்கௌண்ட் நம்பரை கொடுத்துருக்காங்க அந்த ஸ்கேம் பீப்புளுக்கு. ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மாதிரி இன்னசென்ட் பீப்புள்கிட்ட இந்த அக்கௌண்ட் நம்பரை வாங்கிட வேண்டியது, அக்கௌண்ட் டீட்டெயில்ஸை வாங்கிட வேண்டியது, அப்புறம் internet login, internet password, token இருந்துச்சுன்னா அது எல்லாத்தையும் அவங்க பிடுங்கிடுவாங்க. பிடுங்கின்ட்டு இது அந்த உங்கள் கண்ட்ரோல் பூரா அவங்களுக்கு போயிடும், உங்கள் அக்கௌண்ட்டோட கண்ட்ரோல் பூரா அவங்களுக்கு போயிடும். ஸோ அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, அந்த பேங்க் அக்கௌண்ட் நம்பரை கொடுப்பாங்க. இந்த யாரை ஏமாத்துறாங்களோ அவங்களுக்கு வந்து அந்த பேங்க் அக்கௌண்ட் நம்பரை கொடுத்து இதுக்கு மாற்றுங்கம்பாங்க. ஸோ அவங்க அதுக்கு மாற்றின உடனே அந்த பணத்தை வந்து அவங்க விட்ரா பண்ணுவாங்க. அஃப்கோர்ஸ் இந்த லேடிக்கு ஒரு சிறிய தொகை கொடுப்பாங்க, $200 $300 அந்த மாதிரி ஒரு காம்பன்சேஷன் மாதிரி கொடுப்பாங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணது வந்து இது வந்து சட்டப்படி குற்றம். அதாவது கம்ப்யூட்டர் மிஸ்யூஸ் ஆக்ட்னு ஒன்று இருக்குது. அதுபடி நீங்கள் யாருமே உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட் நம்பரை வேறு யாருக்கும் கொடுக்கக்கூடாது. அதாவது வேறு யாராவது அதில் பணம் போட்டு எடுத்து அந்த மாதிரி பண்ணுறதுக்கு நீங்கள் அலோவ் பண்ணக்கூடாது. அலோவ் பண்ணிங்கன்னா அது குற்றம். Straight away you can be arrested for that. So அந்த மாதிரி யாருமே செய்யாதீங்க. ஸோ இவங்க அந்த மாதிரி தான் பண்ணியிருக்காங்க. அதனால இவங்களை கைது பண்ணியிருக்காங்க. கைது பண்ணி இப்போதைக்கு ரிமாண்டில் வச்சுருக்காங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்களுக்கு பெயில் கொடுக்கறதுக்கு யாருமே இல்லை போல இருக்குது. அதனால் இப்போதைக்கு ரிமாண்டில் இருக்காங்க. ஆனால் அவங்க வந்து நான் குற்றத்தை ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ப்ளீட் கில்ட்டி அப்படின்னு பேர். அக்டோபர் 1 வந்து அவங்க ப்ளீட் கில்ட்டி பண்ணுற மாதிரி ஒத்துட்ருக்காங்க. ஸோ அது பண்ண உடனே இதுக்கான பனிஷ்மெண்ட் வந்து கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்கும். I think ஒரு 7 இயர்ஸ் வரைக்கும் ஜெயில் கிடைக்கலாம், $50,000 வரைக்கும் ஃபைன் கிடைக்கலாம். ஏன்னா இவங்களுக்கு வந்து இந்த கம்ப்யூட்டர் மிஸ்யூஸ் ஆக்ட் படியும் குற்றம் பண்ணியிருக்காங்க. அப்புறம் வந்து தன்னுடைய பேங்கிங் அக்கௌண்ட்டை வந்து இன்னொருத்தவங்களுக்கு லெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ ரெண்டு குற்றம் மாதிரி ஆகுது. அதுக்கு வந்து 7 years jail or $50,000 fine maximum. So they can give less also, அந்த மாதிரி இருக்குது. ஸோ இந்த மாதிரி பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப டேஞ்சருங்க. அதாவது இப்போ அவங்க வந்து தெரிஞ்சு பண்ணாங்களா தெரியாமல் பண்ணாங்களான்னு தெரியல. ப்ராப்ளி அவங்க ஸ்டூடெண்ட் பாஸில் இருக்காங்க, சரி ஃபீஸ் எல்லாம் கட்ட வேண்டி வரும் படிப்புக்கு. ஏதோ யாரோ ஒருத்தர் வந்து நீ இது பண்ணுமா, உன் பேங்க் அக்கௌண்ட்டில் நாங்கள் யூஸ் பண்ணிக்கிறோம், இன்னும் டவுட் நாங்கள் பண்ணிக்கிறோம், உனக்கு வந்து $200 தரோம் $300 தரோம்னு சொன்னோடனே அவங்க மயங்கியிருக்கலாம். சரி, ஒரு $300னா ஸ்ரீலங்கன் கரன்சியில் பெரிய பணமாகும், அது நமக்கு ஓரளவு யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதுக்கு ஒத்துட்ருக்கலாம். அது வந்து சட்டப்படி குற்றம் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியல போல இருக்குது. அது மாதிரி தான் இன்னும் 2 பேருக்கும் இப்போ 16 வயசில் ஒரு பையன் அவனும் பண்ணியிருக்கான், ஒரு 31 வயசில் ஒரு நபர் அவரும் வந்து பண்ணியிருக்காரு. ஸோ அவங்களுக்கு வந்து அடுத்தபடியாக தண்டனை ஏதோ அது வரும். ஸோ வெளிநாட்டிலேருந்து இங்கே வந்து வேலை செய்கிறவங்க வந்து ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அதாவது ஏதாவது ஒன்று அன்யூஷுவலாக தெரிஞ்சதுன்னா நீங்கள் அதை வந்து ரிஜெக்ட் பண்ணிடணும், ஒத்துக்கவே கூடாது. இப்போ திடீர்னு ஒருத்தர் வந்து உங்கள் பேங்க் டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுங்க, பின் நம்பர் கொடுங்க, லாகின் நம்பர் கொடுங்க அப்படி இப்படின்னு சொல்லி கேட்டு இந்த மாதிரி உங்கள் அக்கௌண்ட்டுக்கு வந்து 7000 வரும், அதை வந்து நாங்கள் விட்ரா பண்ணிப்போம், அது உங்களுக்கு வந்து $150 அதுக்கு தரோம் அப்படின்னாங்கன்னா இது வந்து ரொம்ப ரொம்ப டேஞ்சர். இதுக்கு ஒத்துக்கவே கூடாது. பணம் வருதேன்னு ஒரு நப்பாசையில் நம்ம இதுக்கு ஒத்துனோம்னா உள்ளே போக வேண்டியதான். அதனால் வெளிநாட்டிலேருந்து வந்து வேலை செய்கிறோம் இன்னசென்ட்டாக பண்ணால் கூட இதுக்கு வந்து குற்றம் உண்டு. ஏன்னா இன்னசென்ட்டு எனக்கு தெரியாதுங்க, லா தெரியாது, ரூல் தெரியாது அப்படின்னு சொன்னால் ஒத்துக்க மாட்டாங்க. Ignorance of law is no excuse அப்படின்றவாங்க. அதனால் இந்த மாதிரி விவரங்கள்லாம் நம்ம முதல்ல தெரிஞ்சு வச்சுக்கணும். அதான் அன்யூஷுவலாக ஏதாவது டிரான்சாக்ஷன் வந்ததுன்னா நம்ம சந்தேகப்படணும், அது ஒத்துக்கவே கூடாது. அப்படி நீங்கள் ஏதாவது உங்களுக்கு ரொம்ப ஒரு டீப்பாக சரி பண்ணலாம் போல இருக்குது அப்படின்னு நினப்பு வந்ததுன்னா உங்கள் யாராவது நெய்பர்ஸை கேளுங்க, கொஞ்ச நாளாக சிங்கப்பூரில் இருக்கிறவங்களை யாரையாவது கேளுங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து அரசாங்கத்துக்கே ஃபோன் பண்ணி கேட்கலாம், இந்த மாதிரி டிரான்சாக்ஷன் பண்ணலாமா கூடாதா அப்படின்ட்டு. அதனால் நம்ம வந்து இருக்கிற வரைக்கும் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா இந்த பெண்மணிக்கு இப்போ வந்து கன்விக்ஷன் ஆயிடுச்சுன்னா அவங்க ஸ்டூடெண்ட் பாஸ் எல்லாம் கேன்சல் ஆகிடும், படிக்க முடியாது, படிப்பு கம்ப்ளீஷன் பண்ண முடியாது. அந்த பீரியட் முடிஞ்சோடனே வண்டி ஏற்றிடுவாங்க, அவ்வளோதான். இனிமேல் ஃபர்தராக என்ட்ரியும் கிடைக்காது சிங்கப்பூரில். ஸோ இந்த மாதிரி ஒரு கான்சிக்வன்சஸ் எல்லாம் ரொம்ப ஒரு பயங்கரமான விளைவுகள் இருக்கும் அதுக்கு. அதனால் நம்ம ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஸோ நம்ம மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.